புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று காளைகள் பங்கேற்றது புதிய உலக சாதனையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனை ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் கின்னஸ் சாதனை முயற்சியாக இரண்டாயிரம் காளைகள் பங்கேற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், சிவகங்கை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் இரண்டாயிரம் காளைகள் பங்கேற்றன. அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் இதில் கலந்து கொண்டனர். வாடி வாசலிலிருந்து திமிரி துள்ளிய காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கு போக்கு காட்டிய காட்சிகளை பார்வையாளர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். திமிலை உயர்த்தியபடி வந்த காளைகளை லாவகமாக மடக்கி பிடித்த வீரர்களுக்கும் காளையர்களை மிரட்டிய காளைகளுக்கும் பலவிதமான பரிசுகள் உடனுக்குடன் வழங்கப்பட்டன. ஜல்லிக்கட்டு போட்டியின் போது காளைகள் முட்டி தள்ளியதில் இலுப்பூரைச் சேர்ந்த ராமு, சீயபுரத்தைச் சேர்ந்த சதீஷ் என்பவர்கள் உயிரிழந்தனர். இருபத்தி இரண்டு பார்வையாளர்கள் மற்றும் ஏழு மாடுபிடி வீரர்களும் இதில் காயமடைந்தனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் இருபத்தோரு காளைகள் அடக்கிய திருச்சியைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவர் முதலிடமும், பதினாறு காளைகள் அடக்கிய திருச்சி மாவட்டம் காட்டூரைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் இரண்டாவது இடத்தையும் பிடித்தனர். செங்குறிச்சியைச் சேர்ந்த ஆனந்த் என்பவர் மூன்றாவது இடத்தை பிடித்தார். ஜல்லிக்கட்டில் நேரமின்மை காரணமாக ஆயிரத்து முன்னூறு காளைகள் அவிழ்த்து விடப்பட்டதாகவும் நானூற்று இருபத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் களமிறக்கப்பட்டதாகவும் விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து விராலிமலை ஜல்லிக்கட்டு போட்டி உலக சாதனை படைத்ததாக அறிவிக்கப்பட்டது.
வேர்ல்டு ரெக்கார்ட் யூனியன்லேருந்து மானிட்டரிங் கமிட்டி வந்திருந்தாங்க. அவங்க வேர்ல்டு ரெக்கார்ட் யூனியனில் இது வந்து இந்த highest number of bulls in a single day அப்படின்ற அந்த ஒரு சாதனைக்கான சான்றிதழை விழா கமிட்டியிடம் அவர்கள் வழங்கினார்கள். ஸோ இந்த நிகழ்வை நான் வந்து ஒருங்கிணைத்ததற்கு நிச்சயமாக எனக்கு பெருமை. காரணம், இது தமிழர்களுடைய வீர விளையாட்டு, நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கின்ற ஒரு நிகழ்வு என்ற காரணத்தினாலே நான் இதை முன்னின்று விழா கமிட்டிக்கு உறுதுணையாக இருந்து, நம்முடைய அரசுக்கும் விழா கமிட்டிக்கும் ஒரு பாலமாக இருந்து இந்த நிகழ்வுக்கு நான் என்னுடைய முழு ஒத்துழைப்பை கொடுத்தேன்.
Uh, one thousand three hundred fifty-four bulls that participated in today's event, and that's almost a double from two years ago at six hundred forty-seven. That's an amazing record for Tamil Nadu. You should be very, very proud. What an incredible, amazing event.
ஜல்லிக்கட்டுக்கு கிடைத்துள்ள இந்த பெருமை மாடுபிடி வீரர்களுக்கும் ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பவர்களுக்கும் உற்சாகத்தை தருவதாக அமைந்துள்ளது. செய்திப்பிரிவு, News seven Tamil.